காவியம் பாடவா காதலே.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
இல்ல வெளியே யாரோ நீ சண்டை போட்ட மாதிரி இங்க வரைக்கும் கேட்டுச்சுமா, அதான் சௌக்கியமானு விசாரிச்சிட்டு இருக்கேன். என்ன பிரச்சனை, என்னாச்சு?
ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத என்கிட்ட. உங்க அம்மா உன்கிட்ட சொல்லலையோ?
சொன்னாங்க சொன்னாங்க. எங்க மாணிக்க மாமாக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறதா சொன்னாங்க. நான் எங்க அம்மாட்ட கேட்டேன், ஆனந்த் மாமாக்கு எப்போ ரெண்டாவது கல்யாணம்னு. ஆமா, உன் புருஷனுக்கு எப்போ ரெண்டாவது கல்யாணம்?
இங்க பாரு பிரியங்கா, உன் பேச்சு ஒண்ணும் சரியில்லை. ஒழுங்கா பேசி பழக்க சொல்லிட்டேன். எங்க மாமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணாதான் அந்த வழி என்னன்னு உனக்கு தெரியும்.
உங்க மாமா தானே, பண்ண சொல்லு, இப்பவே கூட பண்ண சொல்லு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணா முதல்ல சந்தோஷப்படுறது நானா தான் இருக்கும். எனக்கு அந்த வீட்ல இருந்து விடுதலை கிடைச்ச மாதிரியே இருக்கும். வேணா பண்ண சொல்லு. அது மட்டும் இல்ல, உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கேன் பாத்தியா, இதுல இருந்தா எனக்கு விடுதலை கிடைக்கும். சீக்கிரமா டைவர்ஸ் பண்ணிட்டு அவரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போக சொல்லு. நான் எங்க வீட்ல போய் ஜாலியா இருப்பேன்.
சே, நீ எல்லாம் பொண்ணா? புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போறதுல சந்தோஷம் சொல்லிக்கிட்டு இருக்கா? நீ எல்லாம் என்ன மனுஷி? உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாவில எங்க அத்தையை தான் சொல்லணும்.
நானா கேட்டேன் எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? எல்லாரும் சேர்ந்து தானே அவரை என் தலையில கட்டி வச்சீங்க. அவரை கல்யாணம் பண்ணதுல இருந்து எனக்கு நிம்மதியே போச்சு. நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? என்னைக்கு அவர் என் கழுத்துல தாலி கட்டினாரோ அன்னையில இருந்து என் நிம்மதி எல்லாம் போச்சு. அப்புறம் அந்த கிழுக்காம்பட்டி எனக்கு ஆர்டர் போடுது. இதுலயே பெரிய கொடுமை, உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் நான் வந்து சேவை செய்யணுமா? என் தகுதிக்கெல்லாம் உனக்கு வந்து வேலை செய்யணும்னு எனக்கு எழுதி இருக்கு பாரு. இதை தாண்டி என்னால ஜீரணிக்க முடியல. போ உங்க அத்தைகிட்ட சொல்லு, உங்க மாமாக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. அதுக்கப்புறமாவே நான் சந்தோஷமா வாழ்றேன்.
இங்க பார் பிரியங்கா, எங்க மாமா மாதிரி ஆள் கிடைச்சே நீ இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா. அவரை மாதிரி ஆள் கூட வாழ்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
அவரை மாதிரி ஆள் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னா நீ அவரை கட்டியிருக்க வேண்டியதானே? எதுக்குடி ஏன் மாமாவை என்கிட்ட இருந்து புடுங்கனா?
இங்க பார், மறுபடியும் பழசெல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, செவுட்ட அடிச்சு பேத்து விடுவேன். என்னைய சாதாரணமா நினைச்சுக்கிடாத. இப்படி தறிகெட்டு திரியிறேன்னு உனக்கு புத்தி மாதிரி சொன்னா நீ எனக்கு சொல்றியோ? எனக்கு ஆனந்துக்கு கல்யாணம் முடிஞ்சு வயித்துல பிள்ளை இருக்கு, மரியாதையா பேசி சொல்லிவிட்டேன். என்னொருக்க அந்த மாதிரி பேசினேன்னு வச்சுக்க, பேசின வாயை உடச்சு கூட உடச்சி.
ஏய், உனக்கே நான் வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன், உன்னால என்ன அடிக்க மட்டும் முடியுமா? இல்ல அடிக்கிற வரைக்கும் என் கை புளியங்க பறிக்க நினைச்சியா? ஏட்டி புளியங்க, பிரியங்கா, ஏதோ ஒரு அக்கா. என்ன சரோஜா பிள்ளைட்ட சண்டை போட்டுட்டு இருக்கியோ? உன் சத்தம் அங்க வரையும் கேக்குது. என்ன என்ன பிரச்சனை?
அத்தை, இவ பேச்சு ஒண்ணுமே சரியில்ல. அந்த குழந்தைக்கு எங்க அத்தானுக்கு சண்டை நடந்துட்டு இருக்குல்ல, எங்க அத்தை எங்க அத்தானுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாவ. அந்த விஷயத்தை இவ அம்மா இவளுக்கு சொல்லி போக போல. அதை என்கிட்ட சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டாடியா.
புளியங்க, நீயும் ஆட்டக்காரியும் ஒரு நாள் திருந்திக்கிற மாட்டியலோ? உனக்கு நான் எவ்வளவுதான் புத்திமதி சொல்ல, என்னைக்குதான் நீ திருந்துவா? திருந்துறதுக்கு நான் என்ன தப்பா பண்ணிட்டு இருக்கேன்? திருந்த வேண்டியது நான் இல்ல, நீங்க தான்.
ஏன்டா இவ இப்படி இருக்காளோ தெரியல. சரோஜம்மா, அவ எப்பவுமே இப்படிதாம்மா, நீ எதுவும் நினைச்சு கவலைப்படாத. போம்மா, உள்ள போய் ரெஸ்ட் எடு.
இப்ப அழுதுகிட்டே இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த வீட்டை விட்டு அந்த அம்மா வெளியே போன்னு சொல்லும்போது போக மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு நீ இங்க வந்து இருந்தாலும் உன்னிதான் சொல்லணும். அந்த அம்மா மருமகளும் எப்ப வீட்டை விட்டு வெளியே போவாலும் மௌனலுக்கு வேற பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ இதுதான் சான்ஸ்னு அது கையில தூக்கி கொடுத்துட்டு வந்துட்டா, அதனாலதான் அது ஆடுது. நீ உட்கார்ந்துருந்து அழுதுகிட்டே இரு. நீ தான் இங்க வந்தா உங்க அம்மா காரியாவது உடனே போய் கேட்டிருக்கணும்ல, அவளும் கேட்காம இருந்திருக்கா. அவிகளுக்கு அதுவே தொக்காயி போச்சு. என்கிட்டயா சொல்லியிருக்கணும், நானாவது வந்து கேட்டிருப்பேன். என் மொவன் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து சொன்னான், இல்லைன்னா நான் இப்ப கூட வந்திருக்க மாட்டேன். இன்னைக்கு உன் மாமனும் பிரவீனும் வரட்டும், அதுக்கு பிறகுதான் இருக்கு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த அகிலாண்டேஸ்வரியை கொண்டு போய் உள்ள தள்ளியனா இல்லையான்னு பாரு. நீ அழுதுகிட்டே இருக்காத.
அண்ணி.
ஆனந்த்.
அண்ணி அழாதுங்க அண்ணி, எங்க அண்ணன் அப்படிலாம் ஒன்னும் வேற பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டான்.
உங்க அண்ணன் என்னைய கூட்டிட்டு வர சொன்னாவ்ளோ?
இல்ல அண்ணி, எங்க அண்ணனே உங்களை கூப்பிடக்கு தான் வந்தான். ஆனா எங்க அம்மா இருக்காவுல்ல, எங்க வீட்டுக்குள்ள நீங்க வந்தாச்சுன்னா எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே போயிருவாளாம் அப்படி சொல்லி எங்க அண்ணனை மிரட்டி வச்சிருக்கா நீ. அதனாலதான் எங்க அண்ணன் உங்களை கூப்பிடக்கே வரல.
அப்படின்னா உங்க அண்ணனுக்கு என் மேல கோவம் போயிட்டோ?
கோவம் போயிட்டான்னு தெரியல நீ, ஆனா உங்களை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சான். எங்க அம்மா தான் விடல.
ஆமா, அவிய விட மாட்டாவ. மகன்களுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா மருமக கூட வாழணும்னு நினப்பு இல்ல, எப்படியாவது பிரிச்சு இன்னொரு கல்யாணம் பண்ணிடணுங்க நினப்பு மட்டும்தான் இருக்கு. இதெல்லாம் சரியில்லை ஆனந்த் உங்க அம்மைக்கு.
சித்தி, எங்க அம்மா ஏதோ அண்ணி மேல கோவத்துலதான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா. எங்க அம்மா ஒன்னும் மோசமானவல்ல, நல்லவதான்.
நல்லவிய பண்ணிய காரியமா இதெல்லாம்? அனுஷ்கா கூட தான் என்கிட்ட எத்தனையோ தடவை சண்டைக்கு வந்திருக்கா, எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. உடனே நான் என் மோனுக்கு வேற ரெண்டாவது கல்யாணமா முடிச்சு வச்சேன். என்னதான் இருந்தாலும் அவ தான் பொண்டாட்டிங்கிறதுனால தானே அமைதியா இருக்கேன். உங்க அம்மா எதுக்கு இப்படி பண்ணியாவ?
அதான் சொன்னேன்ல சித்தி, கொஞ்சம் கோவமா இருக்காவ. அண்ணி பண்ணதும் தப்பு தானே.
தப்புதான் ஆனந்தி, அதுக்கு இப்படியா பண்றது?
ஆனந்த், அப்படின்னா அவர் என்னைய கூட்டிட்டு வரதுக்கு முடிவு பண்ணிட்டாரு அப்படிதானே?
ஆமா நீ, எங்க அம்மா எங்க அண்ணன்கிட்ட அவளை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிருவேன்னு சொல்லிட்டாவ. அதனாலதான் எங்க அண்ணன் உங்களை கூப்பிட வரல நீ. இனி என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல, எங்க அண்ணனுக்கும் தெரியல.
எங்களுக்கு தெரியும்ப்பா, எல்லாம் எங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலேயும் குழந்தை இங்க இருந்தாச்சுன்னா உங்க அண்ணனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்துரும்னு எங்களுக்கு தெரியும். அதனால போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க போறேன்.
ஐயோ சித்தி வேண்டாம் சித்தி, அப்படி பண்ணியல்னா அண்ணியோட வாழ்க்கையே போயிடும். அதுக்கு பிறகு எங்க அம்மா கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டா. வேற ஏதாவது ஒரு வழியை யோசிங்க.
ஆமா, நாங்க யோசிச்சுட்டே உட்கார்ந்துருக்கோம். உங்க அம்மா உங்க அண்ணனுக்கு இன்னொரு பொண்ணை தாலி கட்டி வைப்பாவ, அதை பார்த்துட்டு இவ இதுல உட்காந்து கண்ணீர் வச்சுட்டே கிடக்கட்டும்.
சித்தி, எங்க அண்ணன் எப்படி வேற பொண்ணு கழுத்துல தாலி கட்டவும் மாட்டான். அந்த மாதிரி எதுவும் நடக்கவும் நடக்காது. நாங்க பாத்துக்கிட்டோம், நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம். அண்ணி சித்திகிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, என்ன பண்ணலான்னு உட்காந்து யோசிங்க. நான் போயிட்டு வரேன் அண்ணி.
உட்காந்து நம்ம யோசிச்சு இருந்தா அங்க கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவாவ. இந்த பையனும் சரியில்லையே, அவிய அம்மா கூட சேர்ந்துட்டு ஏதோ சதி பண்ணியானோ.
எத்தே ஆனந்த் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப நல்லவர்.
நல்லவன்னு எப்படி சொல்லியா நீ? அவன் பேச்சு பார்த்தா எனக்கு அப்படி தெரியல. இவனா அவிய அம்மா மாதிரி தான் பேசிட்டு தெரியும். உங்க மாமா வரட்டும், அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கொடுக்கறதுதான்.
வேண்டாத்தே, என்ன பண்ணான்னு நான் யோசிச்சுக்கிடி.
அப்படியே அப்ப சரிம்மா, நீங்களே யோசிச்சுக்கிடுங்க, நான் போறேன்.
ஏத்தே கோவப்படாதுங்க தே, பொறுமையா இருந்து ஏதாவது பண்ணுவோம்.
இங்கெல்லாம் பொறுமையா இருந்தா வேலைக்கே ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. எப்ப பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாவளோ அப்பவே அவிய என்ன வேணாலும் பண்ணுவான்னு தோணிடுச்சு எனக்கு. நான் சொல்றபடி செஞ்சாதான் எல்லாம் சரியா இருக்கும். நீ நினைக்க மாதிரிலாம் எதுவும் அங்க நடக்காது. நீ வீட்டுக்குள்ள போயாச்சுன்னா அந்த பொம்பளை வெளியே போயிருமா. அதனால தான் உன் புருஷனே பயந்துட்டு வீட்டுக்குள்ள கிடக்காரு. இப்படி இருந்தாச்சுன்னா அவரால் என்ன பண்ண முடியும்? என்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுனா கட்டிட்டு தான் இருப்பாரு.
அதெல்லாம் நடக்காது, அவர் அப்படி செய்ய மாட்டாரு. என் புருஷனுக்கு என் மேல கோவம் குறைஞ்சிட்டுன்னு தான் நினைக்கேன். அதனால என் மாமியாரா நானானு என்ன நான் பாத்துக்கிட்டேன்.
பாரு பாரு, நீ அங்க என்னெல்லாம் நடக்குன்னு பாத்துக்கிட்டே இரு.
ஹலோ, யாரு?
ஹலோ, நான் தான் தம்பி ராசாத்தி பேசுறேன்.
ராகதி மைனி நீங்களா? எப்படி இருக்கிய மைனி? உங்களுக்கு உடம்பு முடியலன்னு செல்லமா சொல்லிட்டு இருந்தா, இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ஐ, ராசாத்தி அக்கா தான் போன் போட்டிருக்காவே. பேசட்டும் பேசட்டும். எங்க தம்பி நல்லா இருக்கேன். உடம்புக்கு முடியல, ரொம்ப மோசமா இருக்கு. எழுந்து நிக்கவும் முடியல, நடமாடவும் முடியல தம்பி.
அப்படியா? அந்த அளவுக்கு என்னாச்சு மைனி? அன்னைக்கு பார்க்கும்போது கூட நல்லா தானே இருந்தீங்க?
நல்லாதான் இருந்தேன் தம்பி. திடீர்னு ஒரு குளிர் காய்ச்சல் வந்துச்சா, விடவே மாட்டேங்குது. மாத்திரை போட்டா சொத்த கேக்குது. ஆனாலும் எழும்பவும் முடியல, உட்காரவும் முடியல, நடக்கவும் முடியலப்பா. யாராவது கூட இருந்து பாத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. 2 நாள் செல்லமா வந்து வந்து பாத்துட்டு போனா. இன்னைக்கு போன் பண்ணதுக்கு வரவே முடியாதுன்னு சொல்லிட்டாப்பா. நீ ஏதோ சத்தம் போட்டியாமே.
அது வந்து மைனி, அவ என்கிட்ட சொல்லாம போயிட்டா, அதனாலதான் சத்தம் போட்டேன். உங்களை பாத்துக்கிட்டே எதுக்குன்னா நான் உடனே அனுப்பி வைப்பேனே.
சரிப்பா, கொஞ்சம் அவளை உடனே அனுப்பி வைக்கிறியா? ஒரு 2-3 நாளைக்கு கூட இருந்து யாராவது பாத்துக்கிட்டா நல்லா இருக்கும் போல இருக்கு.
மைனி, இவ்வளவு முடியாம இருக்கிய, உங்க மகளை கூப்பிட்டு வச்சு பார்க்க சொல்லலாம்ல?
அது வந்து தம்பி, அவளை கூப்பிடலாம். நானே இப்பதான் பெரிய சண்டைக்கு பிறகு அவளை சமாதானப்படுத்தி மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். உடனே வந்து என்னைய பாரு அப்படின்னு சொன்னா நல்லா இருக்காது பத்தியல. அவிய வீட்லயே ஏதாவது நினைப்பாவ. இத காரணமா வச்சு என் பிள்ளைய துரத்தி விட்டுட்டா என்ன பண்ண? அதனாலதான் தம்பி செல்லமாவை கூப்பிடுறேன். உங்களுக்கு அதுல எதுவும் கஷ்டமா இருக்கும்?
மைனி, எனக்கு இதுல எந்த கஷ்டமும் இல்ல. உங்க மகளையும் ஒரு வார்த்தை கூப்பிட்டு பார்க்கலாமேன்னு சொன்னேன். சரி மைனி, செல்லமாவை ஒரு 2-3 நாளைக்கு அங்க வந்து இருக்க சொல்றேன். உங்களை நல்லா பாத்துக்கிடுவா.
ஐ, ஜாலி ஜாலி ஜாலி. ஐயோ, அவர் பாத்திர போறாரு, உள்ள ஓடிடுவோம்.
ம் சரி தம்பி, ரொம்ப சந்தோஷம். செல்லம்மா உடனே வர சொல்லுங்க தம்பி, நான் போனை வைக்கேன்.
ஆ சரிங்க மைனி.
எப்பாடா எப்படியோ செல்லம்மா வந்துருவா, நம்ம நினைச்சதும் நடந்துரும்.
ரொம்ப முடியாம இருக்காவ போல இருக்க. நான் வேற செல்லம்மாவை போக கூடாதுன்னு சத்தம் போட்டு வீட்லயே இருன்னு சொல்லிட்டேன். பாம்போல அவிய எனக்கு போன் பண்ணி கேட்காவ. உடனே செல்லம்மாவை அனுப்பி வைப்போம். இவ மத்த யாருக்கிட்டையும் பாசமா இல்லைனாலும் ராசாத்தி மைனிகிட்ட பாசமா இருக்கா. அவியெல்லாம் நம்ம சொந்தக்காரவிய தானே, எப்படியோ நல்லபடியா போய் பாத்துக்கிடட்டும். செல்லம்மா செல்லம்மா
என்ன அனுஷ்காப்பா, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, இப்ப சமையல் முடிஞ்சிரும், உடனே சாப்பிடலாம்.
செல்லம்மா, ராசாத்தி மைனிக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலையா. எனக்கு இப்பதான் போன் போட்டாவ.
அப்படியாங்க, என்னங்க ஆச்சு அவியலுக்கு? இப்ப எப்படிங்க இருக்காவ? ஐயோ பாவங்க, அவியல பாத்துக்கிட்டு யாருமே இல்ல. அவிய புருஷன் வேற எப்படியோ போய் ஒளியட்டோன்னு போட்டுட்டு போயிட்டாருங்க. பாவ ராசாத்தி அக்கா ஒத்தையில கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காவ. அதான் நான் போய் பாக்கேன்னு சொன்னேன், நீங்களும் வேண்டாம்னு சொல்லி என்னை வீட்லயே இருக்க வச்சுட்டியே. என்னாச்சுங்க அவியலுக்கு?
அவிய இப்ப நல்லாதான் பேசுறாவ. ஆனாலும் எழுந்திருக்க முடியலையா, நடக்க முடியலையா. அதான் உன்னை ஒரு 2 நாளைக்கு வந்து இருந்து பார்க்க சொன்னாவ. போறியா செல்லம்மா?
ம் சரிங்க போறேன். சமையல் என்ன ஒரு அரை மணி நேரத்துல முடிஞ்சிடும், உங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போட்டு போறேன்.
வேண்டாம் வேண்டாம், பிள்ளை பாத்துக்கிட்டு வா, நீ கிளம்பு. வேண்டாம், நான் கொண்டு வந்து விட்டுட்டு வரட்டுமா?
வேண்டாங்க வேண்டாம், நானே போய்க்கிடுவேன். அனுஷ்காவை சமைக்க சொல்லுங்க, நான் போயிட்டு வரேங்க.
ம் சரி செல்லம்மா போ.
என் புருஷன் ஏமாத்திட்டாரு.
அப்படி என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே. பாவாவிய ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்காவ போல. நடமாட முடியலனாலே கஷ்டம் தானே.